வணக்கம் நண்பர்களே. முறுக்கு வந்து எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். இந்த முறுக்குங்க சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முறுக்கெல்லாம் வந்து மிஷினில் தயார் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து ஒரே சைஸ்லேயே இருக்கும். இது வந்து ஒரு தட்டுங்க. அந்த மிஷினில் வந்து இந்த தட்டை வச்சிடுவாங்க. தட்டை வச்சிட்டோன்னா முறுக்கு வந்து மிஷினே வந்து புழிஞ்சு புழிஞ்சு வச்சிடுங்க. நம்ம கை வேலை கிடையாதுங்க. கையால் வந்து செய்கிற வேலையே கிடையாது. எல்லாமே மிஷின் தான் தயார் பண்ணும். கூட வந்து ஒரு ஆள் நிற்பாங்க. அந்த முறுக்கை வந்து கட் பண்ணி எடுக்கும். அது கூட வந்து நம்ம ஒரு ஆள் நின்னாகணும். இப்போ வந்து பாருங்களேன், முறுக்கு எப்படி வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்களேன். அந்த முறுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து தீபாவளி டைமில் செய்கிறோம் பாருங்கள், அதே முறுக்கு தான் இது. வந்து அதில் ஒரு நைஸ் முறுக்குன்னு சொல்லுவாங்க. இந்த முறுக்கு வந்துங்க நம்ம வீட்டில் வந்து செய்கிற முறுக்கெல்லாம் வந்துங்க ட்ரம்மில் அடுக்க பார்த்து நியூஸ் பேப்பர் போடணும். போட்டால் தான் அந்த முறுக்கில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வந்து உறிஞ்சிடும். ஆனால் இங்கே கம்பெனியில் செய்கிற முறுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஆனால் கூட எண்ணெய் இருக்காதுங்க. அந்த முறுக்கெல்லாம் சுத்தமாக எண்ணெயெல்லாம் வந்து ட்ரை பண்ணி எடுத்துருவாங்க. இப்போ முறுக்கு வந்து பாருங்களேன் வெந்து போச்சு பாருங்களேன். எந்த ஒரு ஸ்நாக்ஸும் செய்கிறதுல வந்துங்க குறைஞ்சது இருபது நிமிஷம்தான். இந்த மாவு ரெடி பண்ணுறது மட்டும்தான் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து இந்த முறுக்கு தயார் பண்ணுற வீடியோ வந்து ஃபுல் வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. ஆலில் வச்சிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இது ஆயில் ட்ரையரு. இதில் கொட்டி நம்ம ஆயிலை வந்து சுத்தமாக வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்குவோம். அப்போ தான் முறுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ முறுக்கு பாருங்கள் ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சிங்க.